Everybody knows that the Indian economy is a dead economy.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இப்படி தேசத்துக்கு எதிராக பேசி நீதிமன்றத்துக்கிட்ட இன்னைக்கு சரியான மிதி வாங்கியிருக்காப்ல பப்பு ராகுல் பூந்தி. இந்த பப்பு ராகுல் பூந்தியோட குல வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை அப்படின்னா பன்னிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை அப்படின்னா அமெரிக்காவுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை அப்படின்னா இவனுங்க சீனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம தேசத்தின் மீது இவனுங்களுக்கு இருக்க பற்றை நினைச்சு நமக்கெல்லாம் ரத்த கண்ணீர் வருங்க. இந்த பப்பு ராகுல் பூந்தி இந்த ஜோடோ யாத்திரை அப்படின்னு ஒரு காமெடி யாத்திரை நடத்தினாங்கல்ல, அந்த யாத்திரையின் போது இந்திய நிலப்பரப்பை எந்தவித ஆதாரமும் கிடையாது, ஆதாரமும் இல்லாம இந்திய நிலப்பரப்பை சீனா வந்து ஆக்கிரமிச்சுட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க. ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை சீனா கைப்பற்றிருச்சு அப்படின்னு எந்தவித பொறுப்பும் இல்லாம, நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற எந்தவித விவஸ்தையும் இல்லாம பப்பு ராகுல் பூந்தி அன்னைக்கு பேசினாப்ல. அது அன்னைக்கே கோர்ட்ல வந்து வழக்கா வந்து இன்னைக்கு வந்து கோர்ட்ல வந்து கடுமையான கண்டனத்துக்குள்ளா இருக்கு. கோர்ட் என்ன கேட்குது அப்படின்னா, இந்த விஷயங்கள் உண்மையா இருந்தா, உங்கள்கிட்ட ஆதாரங்கள் இருந்தா நீங்க நாடாளுமன்றத்தில் போய் பேசி இருக்கலாமே, கேள்வி எழுப்பி இருக்கலாமே, அதை என்ன சமூக வலைதளத்தில் எதுக்காகடா போட்ட அப்படின்னு சரியான கேள்வியை நீதிமன்றம் கேட்டிருக்கு. என்னன்னா, இவங்களுக்கு விளம்பரம் தேவை, ஏதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஏதாவது ஒரு வன்மத்தை கக்கணும், அதுல உண்மையே இருக்காது. ஏன்னா வந்து இவங்களால உண்மையான விஷயங்களை பேச முடியாது, மக்களுக்கு தெரியும். அதனால பொய் பொய்யா சொல்லி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுனால சமூக வலைதளத்தில் வெளியிட்டாங்க. ஒருவேளை நாடாளுமன்றத்தில் போய் இந்த மாதிரி பேசியிருந்தா அங்கே லெஃப்ட் ரைட் வாங்கி சரியான அடி அடித்து வெளியில் துரத்தி விட்டுருப்பாங்க. அதனால மக்களை குழப்பறதுக்காக சமூக வலைதளத்தில் போட்டிருக்காப்புல. நீதிமன்றம் இன்னொரு கேள்வியை சுருக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டது. என்னன்னா, நீங்க பேச்சு சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல தேசத்துக்கு எதிராக எது வேணாலும் பேசிடுவீங்களா? ஒரு இந்தியரா இருந்தா, ஒரு இந்தியன் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு இருந்தா நீங்க இந்த மாதிரி பேசியிருப்பீங்களா அப்படின்னு நாக்க புடுங்குற மாதிரி நீதிமன்றம் இன்னைக்கு சரியான கேள்வியை கேட்டிருக்கு. இந்த பப்பு ராகுல் பூந்தியோட உடம்புல ஓடுற ரத்தம் இந்திய ரத்தம் கிடையாது, இத்தாலி ரத்தம் அப்படிங்கிறதுனால தான் இவனுங்களுக்கு அண்டை நாடுகளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்தியாவுக்கு என்ன எதிராக என்ன விஷயங்கள் இருக்கோ அதுக்கு மட்டும்தான் பப்பு ராகுல் பூந்தி போன்றவர்கள் தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இன்னைக்கு நீதிமன்றம் சரியான ஆப்பா வச்சிருக்கு. பப்பு ராகுல் பூந்தி ஏற்கனவே ரஃபேல்ல வந்து ஊழல் இருக்கு, நான் பெருசா கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு பயங்கரமான சீனை போட்டு இறுதியா நீதிமன்றத்தில் ஐயா அப்படி ஒன்றும் இல்லையா, நான் வந்து முறைகேடு நடந்த மாதிரி கனவு கண்டையா அப்படின்னு மண்டியிட்ட சம்பவம் கூட நடந்திருக்கு. இந்த நீதிமன்றத்தில் போய் திட்டு வாங்குறது, அவமானப்படுறது, மண்டியிடுறது, இதெல்லாம் இந்த இண்டி கூட்டணியினருக்கு, குறிப்பா பப்பு ராகுல் காந்திக்கு தொடர்கதையா போயிட்டே இருக்கு. அதே போல திமுகவுக்கு இங்க சாணியடி கிடைச்சிருக்கு. நீதிமன்றம் சரியான ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. திமுக காரவங்க ஊரு ஃபுல்லாக போய் நீங்கள் உங்கள் ஓடிபியை கொடுங்க, உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா பணம் வரும் அப்படின்னு சொல்லி உறுப்பினரை சேர்த்துக்கிட்டு இருந்தாங்களா பொய் பொய்யா சொல்லி. அதுக்கு உயர் நீதிமன்றம் தடை விதிச்சாங்க. எப்பா இந்த ஓடிபி வாங்குற வேலை, இந்த மக்களை ஏமாத்துற வேலை இதெல்லாம் இருக்கக்கூடாது. திமுக காரன்னா ஒழுங்கா போய் மக்களா சேர்ந்தாங்கன்னா உறுப்பினரை சேர்த்துக்க, வலுக்கட்டாயமா ஓடிபி எல்லாம் நீ வாங்கக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் தடை விதிச்சாங்க. உடனே தடை விதிச்ச உடனே இந்த தடையை நாங்கள் உடைக்கிறோம் பார்த்தீங்களா, எங்கள்கிட்ட வழக்கறிஞர் பிரிவெல்லாம் இருக்காங்க அப்படின்னு போய் உச்ச நீதிமன்றத்தில் போய் வந்து மேல்முறையீடு பண்ணாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் எப்பா உயர் நீதிமன்றம் சொன்னது ரொம்ப தெளிவான விஷயம், அதனால நீங்க வந்து இந்த வழக்கு இலக்கெல்லாம் இங்க எடுத்துட்டு வராதீங்க அப்படின்னு அதை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. திமுகவுக்கு சரியான ஒரு சாணி அடி கிடைச்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, திமுகவுக்கு இன்னொரு சவுக்கடி கூட விழா இருக்கு. அதாவது திமுக வந்து திட்டத்தை அறிவிச்சாங்கல்ல, உங்களுடன் ஸ்டாலின், எங்களுடன் ஸ்டாலின், உங்க வீட்டு ஸ்டாலின் அப்படின்னு ஆட்சி முடிய போற நேரத்தில் ஒரு நாடகத்துக்காக திட்டங்களை அறிவிச்சாங்கல்ல, அதை எதிர்த்து ஏடிஎம்கே என்ன பண்ணாங்கன்னா நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றமும் உத்தரவு போட்டாங்க, எப்பா உங்க வீட்டில் வைக்கிற மாதிரி நீங்க பாட்டுக்கு உயிரோட இருக்கவங்க பேர்லாம் திட்டத்துக்கு வைக்காதீங்க, இன்பா உங்களுடன் இன்பா உங்களுடன் துன்பா அப்படிலாம் பேர்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் போ உத்தரவு போட்டதுக்கு அப்புறமும் திமுக என்ன பண்றாங்க, நாங்க வந்து சட்டத்தை மதிக்கிறோம், நாங்க வந்து அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை மதிக்கிறோம் அப்படின்னு சும்மா வாயில வடை சுட்டுட்டு இருக்க திமுக காரவங்க அதை மீறி என்ன பண்றாங்க, ஸ்டாலின் ஸ்டாலின் பேரை வச்சுக்கிட்டு திட்டத்தை துவங்குறாங்க. இதை எதிர்த்து இன்னைக்கு சி வி சண்முகம், ஏடிஎம்கே சேர்ந்த சி வி சண்முகம் உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தில் சரியான சாணி அடி கிடைக்க போறது உறுதியா இன்னைக்கு மாறி இருக்கு. இதனால திமுக காரவங்க என்ன புலம்பிட்டு வராங்கன்னா, எப்பா நீங்க எல்லாம் வச்சீங்கல்ல, அம்மா உப்புன்னு வச்சீங்க, அம்மா தண்ணியெல்லாம் வச்சீங்கல்ல, அதனால நாங்கள் வந்து ஸ்டாலின் ஸ்டாலின்ங்கிற பேர்ல நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏடிஎம்கே காரங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயா இந்த கருணாநிதிக்கு கலைஞர்னு பேர் நீங்க திட்டத்தை வச்சீங்க, நாங்க ஜெயலலிதா அப்படிங்கிற பேருக்கு அம்மான்னு சொல்லி நாங்க திட்டத்தை வச்சோம், நீங்க ஸ்டாலின் அப்படிங்கிற பேருக்கு வைங்க, சுடலேன்னு வைங்க, தத்தின்னு வைங்க அப்படின்னு பங்கமா இன்னைக்கு கலாய்ச்சிட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கமலஹாசன் சமீபத்தில் அறிவாலயத்தில் வாட்ச்மேனா ஜாயின் பண்ணிருக்காப்ல. அவர் நேற்று அக்ரம் ஃபவுண்டேஷன் விழாவில் கலந்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை பேசியிருக்காப்ல. என்ன தெரியுமா பேசியிருக்காப்ல? சனாதன சங்கிலிகளை நொறுக்கும் ஒரே ஆயுதம் கல்விதான் அப்படின்னு. எங்க போனாலும் இவங்க சுத்தி முத்தி எங்க போனாலும் சனாதன தர்மம், ஹிந்துக்களோட கலாச்சாரம் அப்படின்னு தொடர்ந்து வன்மத்தோட கக்கிட்டு வராங்க. ஏன்னா இப்படிலாம் பேசுனா அறிவாலயத்திலிருந்து பெட்டி கிடைக்கும், அறிவாலயத்திலிருந்து இப்படி பேசுறதுனாலதான் நமக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தெனாவுட்டல கமலஹாசன் இந்த மாதிரி பேசியிருக்காப்ல. எங்கேயுமே சனாதனத்துல நீங்க கல்வி கற்கக்கூடாது, சனாதனத்துல எங்கேயுமே நீங்க வந்து படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவே கிடையாது. ஆனா இவனுங்களா கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனீங்க அப்படின்னா இவங்க சனாதனவாதி அப்படின்னு சொல்ற பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi அவருடைய ஆட்சியில தான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. கல்வியில புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு மிகப்பெரிய வளர்ச்சிகள் தொடர்ந்து வந்து பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க சொல்றாங்கல்ல, நாங்க திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, இங்கெல்லாம் எப்படி தெரியுமா கல்வியை நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு வாயால வடையா சுட்டுட்டு இருக்காங்க தெரியுமா. இங்க பாத்தீங்கன்னா கல்வி நிலையங்கள் வளருதோ இல்லையோ, மாணவர்களோட கல்வித்தரம் வளருதோ இல்லையோ, சாராய கடைகள் தான் இங்க வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை பத்தியெல்லாம் இந்த கமலஹாசன் போன்ற வாட்ச்மேன்கள் பேசவே மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அரசாங்கம் சார்பாக ஒரு தேர்வு நடந்திருக்கு. அந்த தேர்வில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. உண்மையிலே சரியான டஃப்பான கேள்விங்க. உலகத்தில் யாராலையும் இந்த கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாது. என்ன தெரியுமா கேள்வி? தமிழ்நாட்டு அமைச்சரவையில் இளைஞர் நலன் மற்றும் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார் அப்படிங்கிற கேள்வி. இந்த கேள்வி எதுக்காக தெரியுமா கேட்டிருக்காங்க? ஏன்னா அந்த துறையோட அமைச்சர் நம்ம சின்னவர் உதயநிதி இருக்காரு, அவர் தான் அந்த துறையோட அமைச்சர். உதயநிதிக்கு சொம்படிக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம்ல இந்த மாதிரி கேள்வியெல்லாம் திராவிட மாடல் அரசாங்கம் கேட்டிருக்கிறத பார்த்து எல்லாரும் படித்தவங்க படிக்காதவங்க எல்லாரும் சேர்ந்து காரி துப்பிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சாமானியர் ஒரு பதிவை போட்டிருந்தாருங்க. அந்த பதிவை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிரிப்பு வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் மொழி அப்படின்னு ஒரு டைம் டேபிள் போட்டிருக்காரு, ஒரு விஷயங்களை போட்டிருக்காரு. இன்னொரு சைடு திமுக மொழி அப்படின்னு போட்டிருக்காரு. அதில் மக்கள் மொழியில பார்த்தீங்கன்னா கிட்னி திருட்டு, ஆனால் திமுக காரனோட மொழியில் எப்படின்னா கிட்னி முறைகேடு. மக்கள் மொழியில கட்ட பஞ்சாயத்து, ஆனால் திமுக காரனோட மொழியில எதுன்னு பார்த்தீங்கன்னா சமூக பேச்சுவார்த்தை. மக்களோட மொழியில லஞ்சம், ஆனால் திமுக காரனோட மொழியில என்னது அன்பளிப்பு. மக்கள் மொழியில குடிகாரவங்க, குடிக்கிறவங்க, டாஸ்மார்க் போறவங்க மக்களோட மொழியில குடிகாரவங்க. ஆனா திமுக அமைச்சர்களோட மொழியில, திமுக காரவங்களோட மொழியில என்ன தெரியுமா மது பிரியர்கள். அடுத்து பாருங்க, கள்ள சாராயம், மக்களோட மொழியில கள்ள சாராயம், ஆனா திமுக காரனோட மொழியில முறைப்படுத்தப்படாத மதுபானம். அடுத்து மக்களோட மொழியில என்னன்னு பாத்தீங்கன்னா மின் கட்டண உரை உயர்வு, ஆனா திமுக காரனோட மொழியில மின் கட்டண திருத்தம். அடுத்து இறுதியா அவனு போட்டிருக்காரு பாருங்க, அதுதான் செம ஹைலைட்டு. மக்களோட மொழியில ரூபாய் இருநூறு, ஆனா திமுக காரனோட மொழியில உடன்பிறப்பு. இருநூறையும் உடன்பிறப்புகளையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சரியான ஒரு பதிவை போட்டிருக்காரு. ஆனா இந்த பதிவை போட்டிருக்கிறவருக்கு ஒரே ஒரு கண்டனங்கள், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் விட்டார். இந்த தீக்காவில் இருக்கிற ஒரு தற்குறி ஒன்று இருக்குல்ல, சுபவீ. சுபவீ என்ன சொன்னுச்சு? கள்ளக்காதல் கிடையாது. மக்கள் என்ன பண்றாங்க, கள்ளக்காதல் அப்படின்னு கழுவி ஊத்திட்டு வரையில கள்ளக்காதல்னு சொல்லி கொச்சப்படுத்தாதீங்க, திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு புது விளக்கத்தை கொடுத்தாங்கல்ல, அதை போடலை. அதனால அவருக்கு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இன்னைக்கு திமுக அரசாங்கத்தை கழுவி கழுவி ஊத்தி இருக்கு. தமிழகத்தில் ஆணவ கொலைகள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு இருக்கு அப்படின்னு நீதிமன்றமே இன்னைக்கு சொல்லியிருக்கு. இது ஈவே ராமசாமியோட மண், இங்க ஜாதியெல்லாம் ஒழிச்சாச்சு அப்படின்னு இங்க இருக்கின்ற திராவிட பசங்க பயங்கரமா பேசுவாங்க.
ஆனா உண்மை நிலை என்ன அப்படின்னு இப்ப பட்ட வெளிச்சமா நீதிமன்றமே உத்தரவை போட்டிருக்கு, நீதிமன்றமே கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. ஏன்னா இவங்க ஜாதியை ஒழிக்கிறேன் ஜாதியை ஒழிக்கிறேன் அப்படின்னு இவங்க வாயாலேயே பேசி பேசி ஜாதி உணர்வை தூண்டி விடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக காரனா தான் இருப்பான், இந்த திராவிட சிந்தனையாளராக தான் இருப்பாங்க. ஏன்னா எங்க பார்த்தாலும் ஜாதி பார்த்து தான் வேட்பாளர் நிப்பாட்டுவாங்க, ஜாதி பார்த்து தான் பொறுப்பு கொடுப்பாங்க. இதுதான் திமுகவோட லட்சணமா இருக்கு. ஆனா வெளியில பேசுறது நாங்க வந்து ஜாதியை ஒழிக்க போறோம், ஈவே ராமசாமி ஒழிச்சாரு அப்படின்னு பயங்கரமா பேசுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா இருக்கார்ல, ஸ்டாலின் ஐயா, அவரு சமீபத்தில் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவின் இருக்கார்ல, அவரோட பெற்றோர்களோட போன்ல பேசி ஐயா சாரி, ஏற்கனவே அஜித்குமாருக்கு சொன்னார்ல அதே மாதிரி சாரி அப்படின்னு ஆறுதல் படுத்திருக்காரு அப்படின்னு செய்தி வந்திருக்கு. மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள் போனா திமுகவில் ஒரு குழு அமைப்பாங்களாம். என்ன குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னிப்பு கேட்கறதுக்குன்னே ஒரு குழு அமைச்சாலும் அமைக்கலாம், அந்த மாதிரி கேவலமா திமுக ஆட்சி போயிட்டு இருக்கு அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினோட ஆபீஸ் இன்னைக்கு மக்கள் ரவுண்டு கட்டியிருக்காங்க, ரவுண்டு கட்டியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கிங்காம் கால்வாயின் இரு பகுதிகளிலும் வசித்து வரும் மக்கள் பட்டா கேட்டு போராட்டம், பட்டா கேட்டு கோரிக்கை விடுத்தும் அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை என ஆதங்கப்பட்டு உதயநிதி ஸ்டாலினோட ஆபீசர் ரவுண்டு கட்டியிருக்காங்க. மக்களுக்கு இப்போ வந்து தைரியம் வர தொடங்கியிருக்கு. இந்த திமுக ஆட்சியை அடித்து வீட்டுக்கு விரட்டினா மட்டும்தான் தமிழகத்துக்கு நல்ல காலம் அப்படின்னு மக்களுக்கு புரிய தொடங்கியிருக்கு. அதனால தான் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக வலுவான ஒரு போராட்டங்கள் ஆங்காங்கே நடக்க தொடங்கியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ப சிதம்பரம். இந்த ப சிதம்பரத்துக்கு தேர்தல் ஆணையம் இன்னைக்கு சரியான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இங்க இருக்கின்ற திமுக காரவங்களை போல, இந்த திக காரவங்களை போல, நாம் தமிழர் கட்சியை போல பிரிவினையை விதைச்சிட்டு இருக்காப்ல. ஒரு தேசிய கட்சியில மினிஸ்டரா இருந்தா அப்படிங்கிற நினப்பு கூட இருக்கு இல்லாம இங்க இருக்கு இங்க வந்து பீகார்காரவங்க ஆறரை லட்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வாக்குரிமையை தேர்தல் ஆணையம் கொடுத்துருச்சு அப்படின்னு பச்சை பொய்ய சொல்ல தேர்தல் ஆணையம் என்ன தெரியுமா கேட்கறாங்க, ஐயா இது வரைக்கும் நாங்க சீர்திருத்த நடவடிக்கைகள் பீகார்ல பண்ண மாதிரி இங்க பண்ணவே இல்லை, அப்படி இருக்கையில நீங்க சொல்ற கணக்கு எப்படி சரியா இருக்கும்? சரி, அதை ஒரு புறம் இருக்க, தமிழகத்தில் இருக்கிறவங்களுக்கு டெல்லிக்கு போனாலும் அங்க வாக்குரிமை கொடுக்கப்படும், எங்க போனாலும் வாக்குரிமை கொடுக்கப்படும். ஆனால் இந்த மாதிரி பிரிவினை பேச்செல்லாம் சரியில்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் இன்னைக்கு சரியான ஒரு சவுக்கடியை கொடுத்திருக்கு. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. பீகார்ல இருப்பாங்க, டெல்லியில இருப்பாங்க, பாம்பேலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, பெங்களூர்ல இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அவங்களுக்கும் வாக்குரிமை இருக்கு. ஆனா இங்க இருக்கின்ற அரசியல் கட்சிகள் சுய லாபத்துக்காக பீகார்காரவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, பெங்களூர்காரவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, கர்நாடகாக்காரங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு இங்க இருக்கின்ற பிரிவினை கோஷ்டிகள் கிளம்பியிருக்காங்க. ஆனா அவங்க கிளம்புவாங்க, அது அவங்களோட வேலை. ஆனா congress போன்ற ஒரு இயக்கம், ஒரு சுதந்திரத்துக்காக போராடின ஒரு கட்சி, ஒரு தேசிய கட்சி, தேசிய கட்சியில இருந்துகிட்டு தற்குறிகள் இப்படி பேசுறாங்களே அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இந்த மாதிரி ஆளெல்லாம் தட்டி தூக்கி ஜெயிலில் போடலன்னா தொடர்ந்து இந்த மாதிரி பிரிவினையை விதைச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது ஒரு பெரிய ஆச்சரியம் கூட கிடையாது. இங்க இருக்கின்ற லோக்கல் இருக்கிற பேட்டரவுடி செல்வ பெருந்தகை, congress ஓட தலை மாநில தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகையில இருந்து அங்கே இருக்கின்ற பப்பு ராகுல் பூந்தி வரைக்கும் இதே வேலையை தான் தெரிகிறாங்க. அவங்களுக்கு தேவை மக்களை குழப்பி பொய் சொல்லி ஏதாவது ஒரு பண்ணி நம்ம வெற்றி பெறணும். ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்காதா, ஒரு எம்பி சீட்டு கிடைக்காதா அப்படின்னு இன்னைக்கு ஏங்குற நிலைமையில congress இன்னைக்கு வந்திருக்கு. நிச்சயமாக இந்த பிரிவினை கோஷ்டிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மக்கள் தக்க பதிலடி கொடுக்கணும். அப்படி கொடுக்கலனா இங்க இருக்கின்ற கனிம வளத்தை சுரண்டுவாங்க, மக்களை சுரண்டுவாங்க, பிரிவினை ஏற்படுத்துவாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மையா மாறி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.